போடுப்பா போடுப்பா போடுப்பா.
களமே பதறுதையா? என்னையா அது களம்? ஐயோ பதறுதே பதறுதே களம்.
என்னையா ஐயப்ப சாமி, அட வாங்கடா, என்னடா உங்களோட மொழியா இருக்க? பெரிய மாடு ஒரு பிரிவு ஒன்பது வழியால் முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி முதல் வேலுக்கு நம்பரம் சுப்பிரமணிய சூர்யாவை மாடு முதலாவதாக, இரண்டாவது உபயோகமார் திருவாரூர் விழுப்பதி சின்ன சாமி இருந்தார்.
விடுவோமா? விட்டு வருவோமா? ஆ ஆ ஓகே
ஓரே மத்திய செல்வம் வளைவு வளைவு ஓட்டாளர்களோட தம்பி வீடு வாடா போடுப்பா போடுப்பா கார்பா. மூன்றாவது அவங்க கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக நல்லாங்குடி கடவுள் நான் முத்தையா தருவார். இடது பக்கம் வாங்க, இடது பக்கம் வாங்க. உள்ள வேலை கார் நிறுத்தினா திரும்ப கணவனே கணவனே உள்ள வேணாம். கார் நிறுத்தினா திரும்ப திரும்ப போடுப்பா போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு ஒரு பண்டிகை ஸ்ரீ கணபதி முதலாவதாக போடுப்பா. இரண்டாவதாக நல்லாங்குடி வேணாத்துனா முத்தையா சேர்வை, மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்ட விஜயகுமார் மெடிக்கல், நான்காவதாக அமராவதி வேலுக்கு சின்னமலம் கோயிலூரை சேர்ந்த சுப்பிரமணியன் சூர்யா, ஐந்தாவதாக அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் ஆர் முருகசாமி.
ஓகே போய்க்க போ.